வணக்கங்க. ஒரு சில பெற்றோர்கள் ஆண் பிள்ளைகளுக்கு நிறைய செல்லம் கொடுத்து பணமும் நிறைய கொடுத்து செலவு பண்ணின்னு ஜாலியாக இருப்பாங்க ஆண் பிள்ளைகள். அப்படி இருக்கக்குள்ளே பெற்றோர்கள் சொல்லுவார்கள், வேலைக்கு போனான்னா எல்லாம் சரியாயிடுவான், என் பிள்ளை திருந்திடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. வேலைக்கும் போய் கை நிறைய சம்பளம் வாங்கக்குள்ளே ராத்திரி நேரத்தோடு வீட்டுக்கு வராமல் நேரத்தை போக்கி கொண்டிருப்பார்கள். அப்பொழுது பெற்றோர்கள் சொல்லுவார்கள், திருமணம் முடித்தால் சரியாகிவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணமும் முடிந்துவிடும். ஒரு பொறுப்பில்லாமல் பணத்தை செலவு பண்ணிக்கின்னு தான் எப்படி இளமையில் இருந்தோமோ அது போலவே இருந்து கொண்டிருப்பார்கள். அப்பொழுது பெற்றோர்கள் சொல்லுவார்கள், குழந்தை பிறந்தால் பொறுப்பு வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என் குழந்தையும் பிறந்துடும், ஒரு பொறுப்பில்லாத ஆண்மகனை தான் வளர்த்தோம் அப்படின்றது இல்லாமல் இவ்வளவு வேலைகளை செய்து வைத்த பிறகும் பொறுப்பில்லாமல் இருக்கின்ற ஆண்மகன்கள் நிறைய பேர் உலகத்தில் இருக்கதாங்க செய்கிறாங்க. இதனால் அந்த குடும்பத்தில் வந்த பெண்ணுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுது அப்படின்றது, அந்த குழந்தையும் பெண்ணுடைய வாழ்க்கையும் பாதிக்கப்படுது என்றது என்னுடைய கருத்துங்க. உண்மைனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.